வணக்கம் மாணவர்களே, ஏமிலேருந்து உங்கள் தரன். SK Vlog அவர்கள் வந்து வெளியால் வந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் வந்து மக்கள் சேவை வந்து நேர்த்தியோட நேர்மையாக தொடரணுமென்று எங்கள் ஆசையும் வந்து முன்வச்சு கொண்டு, அடுத்து வந்து நாங்கள் வேலைக்கு காரில் போகும்போது வந்து ஒரு ஜோக் வந்து கேட்டிருந்தேன். சோம்பேறிகள் கண்ட ஒரு போட்டி நடத்தினால் அந்த சோம்பேறிகள் வந்து அவர்களுக்கு பரிசு கொடுக்கும் போது எதை விரும்புவார்கள் என்று நீங்கள் சிந்திச்சது உண்டா? அவர்கள் என்ன சிந்திப்பார்கள் என்றால், முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவதா அந்த இடத்து மூன்றாவது இடத்து 1 2 3 பதக்கம் வாங்குற இதுக்கு வரக்கூடாதுன்றும் நாலாவதாக வந்து வரணுமென்றும் விரும்புவார்கள். ஏன் சோம்பேறிகள் வந்து நாலாவதாக வர்றதுக்கு விரும்புவார்கள் நீங்கள் யோசிச்சதுண்டா? ஏன் அப்படி யோசிக்கணும் என்றால், முதலாவதுலேருந்து மூன்றாவது இடத்தும் பெற்றால் வந்து மேடையில் ஏறணும். ஆனால் இவர்கள் சோம்பேறிகள் ஆச்சு. சோம்பேறிகள் வந்து அதை விரும்பல. என்னுடைய நாலாவது இடத்துக்கு அவர்கள் வந்து இருக்கவே விரும்புகிறார்கள். ஓகே, இதில் இருந்து ஒன்றும் ஒரு வீடியோ, இப்போ அண்மையில் வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் வந்து மீண்டும் மீண்டும் எங்களுக்காண்டி பேசுகிறேன்னு சொல்லி எங்களோட போராட்டத்தை வச்சு பாவிச்சு ஒருவர் வந்து அதை வந்து எப்படி அவமானப்படுத்த முடியுமோ, ஒரு உன்னதமான தலைவனை வந்து எப்படி ஒரு பாலில் வந்து கொஞ்சம் விஷம் கலந்தால் எப்படியோ அப்படி வந்து விஷங்களை கலந்து மக்கள் மனதில் எங்களோட அடுத்த சமுதாயத்தின் மத்தியில் வந்து எப்படி ஒரு நபர் வந்து விஷத்தை கக்கிறார், இவர் யாருன்னு மக்களுக்கு வடிவாக தெரியும், உங்களுக்கும் வடிவாக தெரியும். இந்த ஒரு காணொலி இருக்க பார்த்துட்டு நாங்கள் வந்து மேலும் வந்து இதை தொடருவோம் இவரை பற்றி.
தலைவருடைய பெயரை சொன்னால் இப்போது பிறக்காத குழந்தை கூட, சிங்கள குழந்தை கூட பயப்படும். அனுரகுமார திசாநாயக்க என்றாலே நாங்கள் ஒரு காமெடியாக பார்த்துட்டு வரலாறு தான் இருக்கிறது. ஆனால் அந்த பயம் இருக்கும். அந்த பயம் இன்றல்ல நேற்றல்ல, அந்த பயம் காலம் காலமாக எம்மை அடக்கி ஒடுக்க நினைத்த அந்த சிங்கள தேசத்துக்கு என் தலைவன் யார் யாரெல்லாம் கதைக்கும் போது ஜனாதிபதி பயப்படவில்லை. ஆனால்
ஓகே, இதில் கேட்டிங்களா? இதில் வந்து எங்கே கொண்டு போய் எங்களை போராட்டத்தை வந்து வேறு எதான்றதை பாருங்கள். சிங்கள மக்கள் அதுவும் வந்து கற்பனி தாய்மார் வல்வெட்டி மண்ணை போய் எடுத்து தங்களோட வயிற்றுல வந்து தடவுகிறார்கள். ஏனென்றால் தங்களோட பிள்ளைகள் வீரனாகவும் இறுதி வரை தன் இனத்துக்காண்டி போராடி மடிஞ்ச ஒரு வீரமிக்க ஒரு மாவீரனாக தங்களோட பிள்ளை வளரணும். ஒரு அறம் சார்ந்த சிங்களவனுக்கு மட்டும் எங்களோட போராட்டம் வந்து அறம் சார்ந்த போராட்டமாக எங்களோட மண்ணில் மிதித்த சிங்களவனுக்கு எதிராகத்தான், சிங்கள அடக்கு அந்த ஆதிக்கவாதிகளுக்கு எதிராகத்தான் எங்களோட போராட்டம் நடந்ததே ஒழிய பொதுமக்கள், சிங்கள பொதுமக்கள் மீது வந்து நாங்கள் வந்து வன்மம் கொண்டவர்கள் இல்லை. நீங்கள் காசாவில் பார்க்குறீங்கள், நீங்கள் காஷ்மீரில் பார்க்குறீங்கள், அவர்கள் வந்து பொதுமக்கள் மீது வந்து தாக்குதலை நடத்துகிறார்கள். ஆனால் விடுதலை புலிகள் என்ற அறமே அது முக்கிய காரணமே அதன் தலைவர் எங்களோட தேச தலைவர் என்ற அறம் சார்ந்த போராட்டம் தான் சிங்கள மக்கள் கூட வந்து தங்களோட கர்ப்பிணி பெண்கள் கூட வந்து வயிற்றில் இந்த மண்ணை எடுத்து இதன்றதுக்கு கும்பிட்ட வீட்டுக்கு முன்னால் போய் மண்ணை எடுத்து கும்பிட்டதுக்கு காரணம் வந்து எங்களோட போராட்டம் அறம் சார்ந்த போராட்டமாக இருந்துச்சு. அதில் இறுதிக்கட்டத்தில் ஒரு தோட்டா கூட சிங்கள நாங்கள் வந்து தோல்வின்ற விளிம்பில் நின்றாலும் ஒரு தோட்டா கூட சிங்கள மக்கள் மீது பாயில. நாங்கள் நினைச்சிருந்தால் காசா மாதிரி இந்தியாவில் காஷ்மீர் மாதிரி வந்து நாங்கள் இதன் இருக்கலாம். ஆனால் ஒரு வரலாற்றில் உன்னத போராட்டமும் அறம் சார்ந்து போராடலாம் என்று உலகத்துக்கு கற்பிக்கிறவர்கள் தமிழர்கள். அந்த பாரம்பரியத்தில் வந்து எங்களை தேசத்தில் வந்து உலகத்துக்கு கற்பிச்சிருக்கிறார். போரென்றாலும் அறம் சார்ந்தும் போராடலாம், தங்களோட உரிமைக்காண்டி அறம் சார்ந்தும் போராடலாம் என்றதை நிரூபித்து போனவர் தான். இறுதி வரையும் நிரூபித்து தன் குடும்பத்தோட ஆகுதியானவர் தான் எங்களோட தேச தலைவர் என்றபடியத்தான் அவர் வந்து இந்த அசிங்கங்கள் இந்த போலிகள் எவ்வளவு தூரம் அவதூறு பேசி அவதூறு பரப்பினாலும் இவர்கள் இப்போ பரப்பி இவர்கள் வெற்றி பெற்றலாம் நினைப்பினம். சிங்களத்தால் விடப்பட்ட இந்த அம்புகள் வந்து இவ்வளவு அவதூறு பரப்பி இதெல்லாம் இவர்கள் நினைக்கலாம், நம்பலாம். ஆனால் காலத்தால் அந்த அவர்களுடைய தியாகம் அவர்களுடைய நேர்மை காலத்தாலையும் அழிக்க முடியாத ஒரு இதாக இருக்கும் என்பது இயற்கை பதிவு செய்யும். இவர்கள் எவ்வளவு தூரம் இப்படி நஞ்சுகளை விதைச்சாலும் இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு இது போகும். ஆனால் வரலாறு வந்து அவர்களுடைய அறத்தையும் அவர்களுடைய தியாகத்தையும் வந்து பறைசாட்டும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எங்களை போன்ற இவ்வளவு இதுலையும் வந்து எல்லாம் வந்து இதனாலும் ஒருதனாவது குரல் கொடுத்து கொண்டிருக்கிறானே, அதுதான் இயற்கை. இந்த இதில் வந்து ஒன்றும் ஒரு விடயம் இப்போ வந்து இவர்கள் நிற்கிறார்கள் சிங்களத்தால் இதன் ஏவிவிடப்பட்ட இந்த அம்புகள் நாங்களுக்கு படித்து படித்து சொன்னோம், இவர்களை நம்பாதீங்கள், இவர்கள் சிங்களத்தால் எப்படி சுமந்திரன் கைந்தமார் போன்ற இவர்கள் வந்து சிங்களத்தால் ஏவிவிடப்பட்டிருக்கிறார்கள். கருணா எப்படி எங்களோட இனத்துக்கு துரோகம் செய்தாரோ அதற்கு பிறகு வந்து சுமந்திரன் கஜேந்திரகுமார் இதுவரையும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இதுவும் வந்து காலாவதி போன பிறகு வந்து புதுசாக வந்து இறக்கி விடப்பட்டவரான் இவர்கள். சிங்களம் வந்து புதுசு புதுசாக வந்து சேஞ்ச் அப்டேட் பண்ணி கொண்டிருக்குது. ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வந்து எப்படி ஒரு சாஃப்ட்வேர் வந்து எப்படி அப்டேட் பண்ணணுமோ அப்படி வந்து சிங்களம் அப்டேட் பண்ணி கொண்டிருக்குது. என்னத்துக்காண்டி அப்டேட் பண்ணி கொண்டிருக்கென்றால் எங்களோட இனத்துக்குள்ளே வச்சு எங்களோட இனத்தில இருந்தே எங்களோட இனத்தை எங்களோட விரல் இருக்கிற விரலாலேயே எங்களோட கண்ணில் குத்துற வேலியை வந்து சிங்களம் தெளிவாக செய்து கொண்டிருக்குது. அந்த வகையில் இப்போ பூத்தப்பட்டவர் தான் அர்ச்சுனா. அந்த இதே மாதிரி தான் பிள்ளையானும் வந்து பூத்தப்பட்டார். பிள்ளையான் செய்யாத அநீதியா, பிள்ளையான் செய்யாத கொலைகளா இதுகளா, பிள்ளையான் சம்பாதிக்காத கோடிகளா? ஆனால் கடைசியில் சிங்களம் வந்து பிள்ளையானையின் உள்ளுக்குள்ளே போட்டுது. ஏன்னா பிள்ளையானுக்கு கணக்கு உண்மை தெரியும். அதோடு வந்து சிங்களவனுக்கு தெரியும் ஒரு இனத்தை காட்டி கொடுக்குறவன் எங்கே வைக்கணுமெண்டு, ஒரு இனத்தை காட்டி கொடுக்குறவனை எங்கே வைக்கணுமெண்டு சிங்களத்துக்கு வடிவாக தெரியும். சிங்களவனுக்கு புள்ளியான் யார் வடிவாக தெரியும். அதோடு வந்து தங்கட இனத்துக்கும் சிங்களம் வந்து ஒரு செய்தியை சொல்லுது. இனத்துக்கு துரோகம் செய்கிற எந்த இனத்தில் நீ இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பயன்படுத்த வரையும் தான் உன்னை நாங்கள் பயன்படுத்துவோம். அதற்கு பிறகு குப்பைத்தொட்டி, நீ குப்பைத்தொட்டியில் இருக்க வேண்டியவன் தான் நீ, இந்த குப்பைத்தொட்டிக்குள்ளேயே உன்னை கசக்கி போட்டுடுவோம் என்று ஒரு இனத்திலேயே வாழ தகுதியற்றவர்கள் தான் தங்களோட சொந்த இனத்தையே வந்து காட்டி கொடுத்து மற்றவர்கள் பணத்துக்காண்டியும் பவருக்காண்டியும் காட்டி கொடுக்கிறவர்கள் வந்து அந்த காட்டி கொடுக்குற அவர்களை வச்சு யூஸ் பண்ணுற அவங்களே வந்து மதிக்க மாட்டாங்க. எவ்வளோ தூரம் இவர்களை வச்சு வந்து எங்களோட இனத்தை வந்து சிதைக்கலாமோ அவ்வளோ தூரம் சிதைப்பார்கள் ஒழிய, ஆனால் இவர்களை வந்து கோபுரத்தில் வச்சிருக்க மாட்டார்கள். இந்த நிலை தான் அர்ச்சுனாக்கும். இப்போ வந்து வீடு கட்டுறாரு, கோடிக்கணக்கில் வீடு கட்டுறாரு, இது கட்டுறாருன்னு எல்லாம் நியூஸ் வருது எல்லாம். ஆனால் அந்த அதுவும் வந்து புள்ளியான் சேர்க்காத சொத்தை அர்ச்சுனா சேர்க்க போகிறார். விளங்குது உங்களுக்கு? அந்த இதில் வந்து அதுவும் வந்து கடந்து போகும். இப்படித்தான் சீமானவர்களும் அங்கே இந்தியாவிலிருந்து சொத்து சேர்க்கறதுல போட்டி போட்டு கொண்டு சொத்து சேர்க்கணும். அதுலேயும் வந்து காத்தான்குடி படுகொலைக்கு மன்னிப்பும் ராஜீவ்காந்தி கொண்டது நாங்களும் வந்து சிங்களமும் இந்திய உளவுத்துறையும், குறிப்பாக இந்திய உளவுத்துறை எதை சொல்லுதோ அதைத்தான் செய்யணும். அதுலேயும் வந்து சுப்பிரமணிய சுவாமி அவர்களால் வந்து கட்சி தொடங்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அந்த கட்சி வந்து எதை செய்யுமென்று ஒருக்கா நீங்கள் சிந்திச்சது உண்டா? இப்போ வந்து வேல்ஸில் இருந்த போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்களோட வந்து தெளிவாக சொல்லியிருந்தார், சீமான் அவர்கள் வந்து உளவுத்துறையால் தான் இயக்கப்படுறார் என்று, உருவாக்கப்பட்டவர் இயக்கப்படுறார் என்று. அதே போல தான் நாங்கள் வந்து இதை வந்து எப்போ சொல்லியிருந்தோம், 6 வருஷம் முதலே சொல்லியிருந்தோம். இதே மாதிரி அர்ச்சுனா களத்துக்கு வரும் போதும் வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த தவறை வந்து செய்யாதீங்கள், இந்த வரலாற்று பிழையை வந்து செய்யாதீங்கள். நீங்கள் செய்தீங்கள் என்றால் பார்லமெண்ட்டில் இவர் போனார் என்றால் குழப்புவார், அங்கே வந்து குழப்பு வேலையை தான் செய்வார் என்று நாங்கள் சொல்லும் போது நீங்கள் கேட்கல, நீங்கள் வாக்களிச்சீங்கள். இவர் வந்து பார்லமெண்ட்டுக்கு போய் அங்கே வந்து என்னத்தை எங்களை இனப்படுகொலைக்கான நீதியை கேட்குறாரா? இல்லை. தண்டை தகப்பன்னு சொல்லப்படுற காவல்துறை அதிகாரிக்கு அவருக்கான நீதியாவது கேட்கிறாரா? இதுவரையும் கேட்டிருக்கிறாரா? அதுக்கான ஏதாவது ஒரு போராட்டம் நடத்தி இருக்கிறாரா? என்ன சொந்த தகப்பன்னு சொல்லப்படுற அவருக்கே இதுவரையும் வந்து இவர் போராட்டம் நடத்தாதவர் வந்து எப்படி உங்களுக்காண்டி போராடுவார், உங்களோட உரிமைக்காண்டி போராடுவார்ன்னு நீங்கள் நம்புறீங்க? சொந்த தகப்பன்னு சொல்லப்படுவதற்கே போராடாதவர் வந்து உங்களுக்காண்டி போராடுவார், நீதி கொடுத்து தருவார், நல்லதை செய்வார் என்று நீங்கள் எப்படி நம்பினீங்கள்? இந்த கேள்வியை நீங்கள் உங்களுக்கு எழுப்பே இல்லையா?
அது நாங்கள் சொன்ன மாதிரி, நாங்கள் எப்படி அடித்து சொன்னோமோ சொன்ன மாதிரி பார்லமெண்ட்டுக்கு போய் எஸ்கே கிருஷ்ணாவை கைது செய்யணும் மட்டும், மற்ற சங்கவி பெண்கள், சங்கவி மட்டும் கிளிநொச்சி சார்ந்த பெண்கள் அவர்களை வந்து எப்படி அவமானப்படுத்தணும் மட்டும், எங்களோட மண்ணை எப்படி அவமானப்படுத்தணும் மட்டும் அவமானப்படுத்தினவர் தான் சிங்களவர்கள் வந்து இவரை பேச வச்சு ஒரு தடவை வந்து பார்லமெண்ட்டில் ஃபுல்லாகவே வந்து என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்காண்டி பேச வைக்கிறார்கள். சிங்களம் பேச வச்சு ரசித்து அதை வந்து பப்ளிக் பண்ணினோம் என்றால் அதற்கு பின்னால் இருக்கிற அரசியலையும் வந்து நீங்கள் ஆராய்ஞ்சிருக்கிறீங்களா? என்னத்துக்கான சிங்களம் வேற பேச வச்சு இவருக்கு விளம்பரப்படுத்தி இந்த எங்களோட ஊடகங்கள் எல்லாம் விளம்பரப்படுத்தி ஏன் இதை வந்து இப்படி செய்கிறார்கள்? எங்களோட யூடியூபர்ஸ் வந்து ஏன் எல்லாம் செய்யணும்? எல்லாம் ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டாக்கு பின்னால் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா வந்து இவர்கள் நிறைவேற்றுறார்கள். இதை செய்தால் இது இப்படி என்று ஒரு அஜெண்டா கொடுக்கப்படும். அந்த இதுக்கு பின்னால் தான் இவர்கள் பயணிக்கிறார்கள். இப்போ குறிப்பாக வந்து அர்ச்சுனாவை ஆதரித்து காணொலி போட்ட பல பேரை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க டிக்டாக் தளத்தில். இப்போ வந்து அவரை எதிர்க்கிறார்கள். ஆதரித்தவர்களே இப்போ வந்து அர்ச்சுனா எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறார்கள். திருப்பி பணம் அவர்கள் அவர்கிட்ட பேங்க்கில் வந்து திருப்பி பணம் வந்தால் திருப்பி ஆதரிப்பார்கள். இதான் இவர்களுக்கு இருக்கிற கொள்கை. நல்ல ஒரு கொள்கையை வச்சிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்த இனத்தை வந்து காவு கொடுத்து சம்பாதிச்சு இதன்றார்கள். இப்படி இருக்கேக்க ஒரு டீம், ஒரு அணி என்றால் அந்த அணியை வச்சுத்தான் இவர் வந்து உள்ளுக்குள்ளேயே வர்றார். அர்ச்சுனா வரும்போது காவல்துறை ஒன்றோ எங்களோட போராட்டத்தில் இருந்த ஒரு அணியத்தான் அதில் வந்து போராளிகள், அந்த உண்மையாக வந்து போராட்டத்தில் இருந்த போராளிகளும் இருக்கணும், இந்த சம்பளம் கொடுத்து வேலைக்கு வந்தவர்களும் இருக்கிறார்கள். இப்படி ரெண்டு பிரிவாக வந்து காவல்துறை இயங்கிக்குது. இதில் வந்து இவற்றை தகப்பன் வந்து சம்பளத்துக்காண்டி வேலை செய்து இதண்டவர். அந்த குடும்பம் வந்து அப்போ வந்து இவர் வந்து கேவலப்படுத்துறது வந்து இவற்றை குடும்பத்தை மட்டும் இல்லை காவல்துறையையும் அப்படி இன்னைக்கு ஒரு துறை சார்ந்து ஒரு இது வந்து ஒரு கொச்சப்படுத்து வந்து அந்த துறை சார்ந்து ஒருவர் வந்து அதை பயன்படுத்தி போராட்டத்தையும் மக்களை தூக்கி கொண்டு வந்து பொது வழியில் அதை பயன்படுத்தி இதன்னும் போது என்னோட கதைக்கும் போது அவரை கண்டிக்கிறோம்னு சொல்கிறவர்கள் ஏன் இதுவரையும் வந்து பொது வழியில் வந்து இவரை கண்டிக்கல, ஏன் இவருக்கு எதிராக இதன்னையில்? ஆனால் நான் வந்து உண்மையாக வந்து காவல்துறை என்னது வந்து எங்களோட இதில் வந்து சம்பளத்துக்கு வேலை செய்த இதன்னும் போது ஏன் இவர்கள் கோவப்படுகிறார்கள் அப்படின்னு இவரோட கோபம் வந்து அதுக்கு இல்லை, நான் வந்து அர்ச்சுனாவை தாக்குறதுக்காண்டி இருக்கோ, நான் அர்ச்சுனாவை அம்பலப்படுத்துறதுக்காண்டி ஏதாவது ஒரு காரணங்கள் இவர்கள் தேடுறார்களோ அந்த சந்தேகம்தான் எனக்கு எழுகுது. என்ன அர்ச்சுனாவை பாதுகாக்கிறதுக்காண்டி அர்ச்சுனா இந்த வந்து நான் அம்பலப்படுத்தும் போது இதை ஒரு டீமாக செய்யப்படி நம்ம பின்னுக்கே இந்த காவல்துறை இந்த டீமே வந்து உள்வாங்கப்பட்டிருக்கோ அந்த ஒரு சந்தேகம் வந்து எனக்கு எழுகுது. இந்த இதில் வந்து பார்க்கும்போது உண்மையாக வந்து இவர்கள் உண்மையான நீதியான நேர்மையானவர்கள் என்றால் எங்கே கோவப்படணும் என்றால் அர்ச்சனா மீதும் ரகுராம் மீதும் தான் கோவப்படணும், அறிக்கை கொடுக்கணும். ஊடகங்களில் தங்களோட டீமிலிருந்து ஒரு வரும்போது பதறணும். இந்த தங்களோட பாவிச்சு வந்து ஒரு டீமில் இருந்தவன் வந்து இதன்னும் போது உண்மையான ஒரு இது ஒரு அமைப்பு என்றால் அந்த அமைப்புக்குள்ளே அந்த அணிக்குள்ளே அந்த அணியை சார்ந்து அவர்கள் இதன்னும் போது அவர்களுக்கு நான் சம்பளம் இதன்றது வந்து கோபத்தை ஏற்படுத்தி என்றால் உண்மையாக வந்து கோபப்பட வேண்டிய விடயமே வந்து இந்த நபர் வந்து இந்த காவல்துறையை பயன்படுத்தி இவ்வளவு அவதூறு எங்களோட போராட்டத்து மீதும் எங்களோட மாவீரர் மீதும் எங்கள் மக்கள் மீதும் இவ்வளவு அவதூறை பரப்பும் போது எங்களோட மக்கள் இவ்வளவு ஏமாற்றும் போது சிங்கள அம்பா வந்து இவ்வளவு ஏமாற்றும் போதும் எங்களோட பெண்களையும் எங்களோட மண்ணையும் பார்லமெண்ட்டில் சிங்களத்தின் பார்லமெண்ட்டில் வச்சு இப்படி இப்படி அருவருப்புத்தக்கதையாக வந்து கதைக்கும் போதும் கோவப்பட வேண்டியவர்கள் நான் என்னையும் பார்க்க பல மடங்கு கோவப்பட வேண்டியவர்கள் அந்த அணிக்குள்ளே இருந்தவர்கள். ஆனால் இதுவரையும் நீங்கள் இவர்களை வந்து எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? மாறா வந்து வேலிக்கு ஓனான் சாட்சி போல இதில் வந்து சில பேர் இருக்கணும். அவர்கள் என்னென்றால் இறுதிக்கட்டத்தில் நிற்காதவர்களையும் வந்து நின்றவர்கள் வந்து உறுதிப்படுத்த வந்து ஓடி வருவார்கள். ஏனென்றால் இது ஒரு பாரிய நெட்வொர்க். இந்த போலிகள் நெட்வொர்க் ஒரு பாரிய நெட்வொர்க் இங்கே இயங்கி கொண்டிருக்குது. இவர்கள் வந்து இறுதிக்கட்டமே என்னென்று தெரியாதவர்கள் இறுதிக்கட்டத்தில் நின்றவன் சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டு இந்த போலி துவாரா பின்னாலும் இது இன்னும் பல இதுகளில் வந்து உழைக்க தெரியாமல் புழைக்க தெரியாமல் உண்மையில விற்று பொய்களை பூத்தி உண்மையில விற்று வாழ்க்கை நடத்துகிறார்கள். அந்த இதில் வந்து அந்த மண்ணில் இந்த போராளிகள் இவர்கள் நண்பர்கள் போராளிகள் எவ்வளவு எவ்வளவு தியாகத்தை செய்திருப்பார்கள். அப்படி செய்யும் போது இவர்களுக்கு எப்படி இந்த மனம் பெறுது இப்படியான வேலையில் ஈடுபடுறதுக்கு? என்னத்துக்கு இந்த வேலையில் இவர்கள் ஈடுபடுறார்கள் என்று ஒருக்கா சிந்திச்சு பாருங்கள். நான் கேட்குற விடயம் உங்களுக்கு விளங்குமான்னு நினைக்கிறேன். சிந்தியுங்கள், கேளுங்கள், இதை பற்றி விவாதியுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.